திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவ. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. தொல்லை இரும் பிறவி சூழும் தளை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவ நெறியளிக்கும் வாதவூரியம் கோன் திருவாசகம் என்னும் தேன், திருவாசகம் என்னும் தேன், திருவாசகம் என்னும் தேன். அடியார்கள் அனைவருக்கும் அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன் எனது பணிவான வணக்கத்தினை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். திருச்சதகம் ஆத்ம சுத்தி எனப்படும் தலைப்பின் கீழ் உள்ள முதல் நான்கு பாடல்களை சிந்தித்த நமக்கு அந்த சிந்தனையை மேலும் தொடர்வதற்கு இன்று இறையருள் கூட்டியிருக்கின்றது. பதிகத்தின் ஐந்தாவது பாடல். அளவறுப்பதற்கு அரியவன் இமையவர்க்கு அடியவர் கெளியான்நம் களவறுத்து நின்று ஆண்டமை கருத்தினுள் கசிந்துணர்ந்திருந்தேயும் உலகரு துணை நினைந்துளம் பெருங்களன் செய்ததும் இலை நெஞ்சே. பழகரு துடையான் கழல் பணிந்திலை பரகதி புகுவானே. அளவறுப்பதற்கு அரியவன் இமையோர்க்கு, இமையோர்க்கு அளவறுப்பதற்கு அரியவனாக பெருமான் இருக்கும் தன்மையுடன் இந்த பாடலை மணிவாசக அடிகளார் தொடங்குகின்றார்.
தங்கள் இருவரில் யார் பெரியவன் என்று வாதம் செய்து கொண்டிருந்த திருமால் மற்றும் பிரமனின் முன்னே நெடிய தீப்பிழம்பாக சிவபெருமான் எழுந்து நின்றபோது அவரது திருமு முடியையும் திருவடியையும் காண முடியாமல் அவர்கள் இருவரும் திகைத்த செய்தியை நாம் அனைவரும் அறிவோம். ஒருமுறை இந்திரன் கைலாயத்துக்கு சென்றிருந்தபோது அங்கே வாயிற்காப்பாளனாக வேடம் தரித்து சிவபெருமான் நின்று கொண்டிருந்தார். வாயில் காப்பாளன் தன்னை தடுக்கின்றான் உள்ளே செல்வதற்கு என்ற எண்ணத்துடன் இந்திரன் அவருடன் மாறுபட்டு அவருடன் சண்டை செய்ய தொடங்குகின்றான். இந்திரன் சிவபெருமான் தான் என்பதை முதலில் அறியவில்லை. பின்னர் அந்த வாயிற்காப்பாளனின் வலிமை முன்னே தான் தோற்ற பின்னர் தான் அவனுக்கு தன் எதிரே நிற்பவர் பெருமான் என்று புரிகின்றது. இவ்வாறு பல சம்பவங்கள், பல தேவர்கள் இறைவனை அறிந்து கொள்ள முடியாமல் இருந்த தன்மை புராணங்களில் சொல்லப்படுகின்றது. தங்கள் வலிமையின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக இறைவனை காணலாம் என்று முயற்சி செய்வோர் எவருக்கும் இறைவன் அகப்படாமல் மறைந்து கொள்கின்றான். இறைவன் பால் அன்பு செலுத்தி இறைவனை காண வேண்டும் என்று நாம் வேண்டினால் அவனது திருவருளே நமக்கு கண்ணாக திகழ்ந்து இறைவனை காட்டிக் கொடுக்கும் என்று அப்பர் பிரான் ஒரு தேவார பாடலில் குறிப்பிடுகின்றார். இந்த கருத்து தான் இங்கே தேவர்களுக்கு அரியவனாக இறைவன் விளங்குகின்றான் என்று சொல்லப்படுகின்றது. இமையவர், இமையவர் என்றால் தேவர்கள் என்று பொருள். கண் இமைக்காதவர்களாக தேவர்கள், இமையாத கண்ணினை உடையவர்களாக தேவர்கள் இருக்கும் தன்மை இதன் மூலம் உணர்த்தப்படுகின்றது. அளவறுப்பதற்கு அரியவன் இமையவர்க்கு, அடியவர்க்கு எளியவன். தன்பால் அன்பு செலுத்தும் அடியவர்களுக்கு மிகவும் எளியவனாக பெருமான் தோன்றுகின்றான். அத்தகைய அடியார்கள் தங்கள் அகக்கண்களினால் இறைவனை உணர உணர்ந்து மகிழ்ச்சியில் ஆழ்கின்றார்கள். மேலும் அவர்களுக்கு இறைவன் நேரிலே தோன்று அவர்களது புறக்கண்களால் அவர் இறைவனை காணும் வண்ணமும் அருள் புரிகின்றான். அடியார்களுக்கு, தன்பால் அன்பு செலுத்துபவர்களுக்கு மிகவும் எளியவனாக பெருமான் இருக்கின்றான். இமையோர்களுக்கும் பூலோகத்தில் உள்ள அடியவர்களுக்கும் இருக்கும் பெரிய வித்தியாசம் இதுதான். பொதுவாக வாக்கிற்கும் மனத்திற்கும் அப்பாற்பட்டவனாக இறைவன் இருக்கின்றான் என்றாலும் தன்பால் அன்பு செலுத்தும் அடியார்களுக்கு மிகவும் மனம் இறங்கி அவர்கள் விரிக்கும் பக்தி என்ற வலையில் அகப்படுபவனாக இறைவன் திகழ்கின்றான். அதைத்தான் பக்தி வலையில் படுவோன் காண்க என்று மணிவாசக அடிகளார் குறிப்பிடுவதை நாம் ஏற்கனவே சிந்தித்தோம். அளவறுப்பதற்கு அரியவன் இமையோர்க்கு அடியவர்க்கு எளியான். அத்தகைய இறைவன் எளியவனாக வந்து மணிவாசக அடிகளாருக்கு எத்தகைய அருளை புரிந்திருக்கின்றான்? எங்கோ தொண்டி துறைமுகம் நோக்கி சென்று கொண்டிருந்தவரை காந்தம் இரும்பினை இழுப்பது போன்று அவரை பெருந்துறைக்கு வரவழைத்து தன் அருகே அவர் இருக்கும் வண்ணம் செய்து அவருக்கு உபதேசம் செய்தருளி தனது திருவடி தீட்சையும் பெருமான் அளித்து அருள் புரிகின்றான். அவ்வாறு பெருமான் அருள் புரிந்த அந்த தருணத்திலேயே மணிவாசக அடிகளாரின் மனதில் இருந்த வஞ்சனை என்பது ஒழிந்து விடுகின்றது. வஞ்சனை என்பது இங்கே மனம் ஒன்றி இறைவனை வழிபடாது இருக்கும் நிலையை குறிப்பிடுகின்றது. மனம் ஒன்றி இறைவனை நாம் வழிபட வேண்டும். மனதினில் வேறேதோ நினைத்து கொண்டு வாயினால் தோத்திரங்களையோ தேவார திருவாசக பாடல்களையோ முணுமுணுத்து கொண்டு கைகூப்பி இறைவனை தொழுவதால் எந்த பயனும் இல்லை. வாக்கு மொழி, வாக்கு எனப்படும் மொழி, மனம், மெய் அதாவது உடல் மூன்றும் ஒருங்கே இறைவனை வழிபடும் செயலில் ஈடுபட வேண்டும். அத்தகைய ஆற்றல் இறைவன் தான் நமக்கு அருள் புரிந்து நல்க முடியும். மணிவாசக அடிகளாருக்கு திருப்பெருந்துறையில் அந்தணனாக இறைவன் சந்தித்த போது அத்தகைய ஆற்றலை கொடுக்கின்றான். அதைத்தான் இங்கே களவறுத்து நின்று ஆண்டமை என்று அடிகளார் குறிப்பிடுகின்றார். களவறுத்து நின்று ஆண்டமை கருத்தினுள் கசிந்து உணர்ந்து இருந்தேயும். அவ்வாறு பெருமான் தன்னை திருப்பெருந்துறையில் ஆட்கொண்டதை நினைத்து மனம் நெகிழ்கின்றார் மணிவாசக அடிகளார். அதை எப்பொழுதும் தனது கருத்தினில் தேக்கியவராக, இறைவன் தன்னை ஆட்கொண்டதை கருத்தினில் தேக்கியவராக எப்போதும் அந்த நினைவுடனே இருக்கும் தன்மையராக மணிவாசக அடிகளார் இருந்தது இங்கே உணர்த்தப்படுகின்றது. களவறுத்து நின்று ஆண்டமை கருத்தினுள் கசிந்து உணர்ந்து இருந்தேயும், இருந்தேயும் என்று சொல்கின்றார். கசிந்து உணர்ந்து இருந்தேன் என்று சொல்லி அதோடு நிறுத்திவிடவில்லை. அவ்வாறு உள்ளம் கசிந்து அவரது தன்மையை, அவரது அருளினை, கருணை செயலை தான் உணர்ந்திருந்த போதிலும் என்று சொல்லி அந்த கருணையால் தனது உடலில் நிகழ வேண்டிய மாற்றங்கள் ஏதும் நிகழவில்லை என்று வருத்தப்படுகின்றார். பெருமானளித்த கருணையினால் என்ன நிகழ்ந்திருக்க வேண்டும்? அவரது ஆன்மா முழுவதுமாக சுத்தி அடைந்திருக்க வேண்டும். அத்தகைய சுத்தமான ஆன்மாவை உடையவராக தான் இல்லை என்று தன்னையே நொந்து கொண்டு சொல்கின்றார். உலகறுத்து நினைந்து உளம் பெருங்களம் செய்ததும் இலை நெஞ்சே. உலகறுத்து உள்ளனவற்றை வெறுத்து என்று பொருள். உள்ளன என்ன? நாம் இந்த உலகத்தில் பிறந்திருக்கின்றோம். இந்த உலகத்தில் பிறந்திருக்கின்ற காரணத்தினால் உலகியல் பொருட்களுடன் நாம் இணைந்திருக்கின்றோம். உலகியல் பொருட்கள் உலகத்தில் உள்ள பல்வேறு உயிர்களுடன் பாசத்தால் இணைக்கப்பட்டவர்களாக நாம் இருக்கின்ற காரணத்தினால் இறைவனை வழிபடுவதற்கான நேரம் மிகவும் நமக்கு குறைந்து விடுகின்றது. மேலும் இத்தகைய பாசங்களால் கட்டுண்டு இருக்கின்ற காரணத்தினால் மனம் ஒன்றி இறைவனை வழிபடாத நிலையில் நாம் இருக்கின்றோம். மனம் ஒன்றி இறைவனை வழிபட வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? இந்த உலகியல் பொருட்களின் மீது நாம் கொண்டுள்ள பாசத்தை அறவே நீக்கிவிட வேண்டும். அதைத்தான் இங்கே உலக அறுத்து என்று சொல்கின்றார். உலகறுத்து நினைந்து இந்த பாசங்களில் உலகியல் பொருட்களின் மீது தான் வைத்த பாசத்தை அறவே நீக்கி யான் எனது எனப்படும் அகப்பற்றையும் புறப்பற்றையும் அறவே நீக்கி இறைவனை தான் நினைத்திருக்க வேண்டும். அவ்வாறு தான் இறைவனை நினைத்தால் என்ன ஏற்படும்? தனது நெஞ்சம் இறைவன் உறைவதற்கான களமாக மாறிவிடும் என்று கூறுகின்றார். களம் என்றால் இடம் என்று பொருள். உலகறுத்து உனை நினைந்து உளம் பெருங்கலன் செய்ததும் இலை நெஞ்சே. பந்த பாசங்களை அறுத்து நெஞ்சினை மிகவும் தூய்மையாக்கி கொண்டு மனம் ஒன்றி உன்னை வழிபடும் நிலைக்கு சென்றடைந்து, நிலையை சென்றடைந்து இந்த மனம் நீ உரைகின்ற இடமாக நான் மாற்றி இருக்க வேண்டும். உனது கருணையினால் எனது மனதில் இருந்த வஞ்சகம் அகன்ற போது இதை நான் செய்திருக்க வேண்டும். ஆனால் இதை நான் செய்யாமல் இருந்து விட்டேன் என்று குறிப்பிட்டு தனது குற்றத்தை சுட்டிக்காட்டி நொந்து கொள்கின்றார். அடுத்து பழகறுத்து உடையான் கழல் பணிந்திலை பரகதி புகுவானே என்று கூறுகின்றார். பழகு என்றால் குற்றம் என்று பொருள். உயிரின் குற்றமாக எவை கருதப்படுகின்றன? காமம், குரோதம், மோகம், லோபம், மதம், மாற்சரியம் எனப்படும் ஆறு குற்றங்கள் உயிரின் உட்பகையாக கருதப்படுகின்றன. அந்த ஆறு குற்றங்களையும் மனதிலிருந்து நாம் நீக்கிக் கொள்ள வேண்டும். இந்த ஆறு குற்றங்கள் தான் பல தீய செயல்களை செய்து மேலும் மேலும் வினைகளை நாம் பெருக்கிக் கொள்ள வழிவகுக்கின்றது. எனவே அடிப்படையில் நமது ஆன்மா சுத்தி அடைய வேண்டுமென்றால் ஆன்மாவின் குற்றங்களை நாம் களைய வேண்டும். அந்த ஆன்மாவின் ஆறு குற்றங்கள் தான் இவை. குற்றங்களை களைந்த பின்னர் அந்த ஆன்மா நல்ல குணங்களை கொள்ள வேண்டும். கொல்லாமை, இரக்கம், ஐம்பொறி அடக்கல், பொறுமை, தவம், வாய்மை, அன்பு, அறிவு என்பனவற்றை எட்டு அகமலர்கள் என்று பெரியோர்கள் கூறுவார்கள். இந்த அகமலர்கள் உள்ளவர்களாக நாம் இருந்து இந்த அகமலர்கள் கொண்டு இறைவனை அர்ச்சித்து வழிபடுவதையே அவன் பெரிதும் விரும்புகின்றான். எனவே காமம், குரோதம் முதலான ஆறு குற்றங்களை களைந்தால் மட்டும் போராது, நமது உள்ளத்தில் இந்த எட்டு அரிய குணங்களும் நற்குணங்களும் பொருந்தி இருக்க வேண்டும். குற்றங்களை களைந்து நற்குணங்களை பொழு பொருந்தியவர்களாக நாம் இறைவனை வழிபட வேண்டும். அவ்வாறு இறைவனை வழிபட்டால்தான் அவன் மிகுந்த விருப்பத்துடன் நமது மனதினை அவன் உறையும் இடமாக ஏற்றுக்கொண்டு நமது மனதினில் உறைவான். அவ்வாறு பலகருத்து நம்மை உரிமை பொருளாக உடைய இறைவனின் திருப்பாதங்களை நான் பணியாமல் இருக்கின்றேனே என்று சொல்லி இத்தகைய நிலையில் நான் இருந்தால் எவ்வாறு உயர்ந்த கதியாகிய அந்த முக்தி நிலையை அடைய முடியும்? ஆனால் முக்தி நிலையை அடைய வேண்டும் என்ற ஆசை மட்டும் எனக்கு தீராத ஆசையாக, தணியாத தாகமாக எனக்கு இருக்கின்றது என்று குறிப்பிடுவதன் மூலம் மணிவாசக அடிகளார் முக்தியை அடைய வேண்டும் என்ற விருப்பம் கொண்டுள்ள மனிதர்களெல்லாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை இங்கே கூறுகின்றார்.
முதலாவதாக வஞ்சனை ஏதுமின்றி இறைவனை வழிபட வேண்டும். இரண்டாவதாக காமம் முதலான குற்றங்களை மனதிலிருந்து களைய வேண்டும். மூன்றாவதாக அகமலர்கள் என்று சொல்லப்படும் அந்த அரிய எட்டு நற்குணங்கள் உடையவர்களாக நாம் விளங்க வேண்டும். அவ்வாறு விளங்கி இந்த மூன்று தகுதிகளையும் உடையவர்களாக நாம் இருந்தால் பரகதி புக வேண்டும் என்ற நமது ஆசையை இறைவன் நிச்சயமாக நிறைவேற்றுவான். நமக்கு அருள் புரிந்து நம்மை முக்தி உலகம் அழைத்து சென்று நாம் தொடர்ந்து படுகின்ற அடைகின்ற துன்பங்கள், மீண்டும் மீண்டும் பிறப்பெடுப்பதால் ஏற்படுகின்ற துன்பங்களை எல்லாம் அவன் களைந்து அருள் புரிவான் என்று குறிப்பிட்டு ஆன்மாவை சுத்தமாக வைத்து கொள்வதால் நமக்கு என்ன பயன் நேரிடும் என்பதை மணிவாசகடிகளார் மிகவும் அழகாக இந்த ஐந்தாவது பாடலில் விளக்குகின்றார். அளவறுப்பதற்கு அரியவன் இமையவர்க்கு அடியவர் கெளியான்நம் களவறுத்து நின்று ஆண்டமை கருத்தினுள் கசிந்துணர்ந்திருந்தேயும் உளகரு துணை நினைந்துளம் பெருங்களன் செய்ததும் இலை நெஞ்சே பழகரு துடையான் கழல் பணிந்திலை பரகதி புகுவானே. தனது குற்றங்களை எல்லாம் தனது நெஞ்சினுக்கு சுட்டி காட்டுவது போன்று நாம் எந்தெந்த குற்றங்களை தவிர்க்க வேண்டும் என்று நமக்கு மணிவாசக பெருமானார் அறிவுரை கூறுவதாக அமைந்த பாடல். இமையவர்களும் அளக்க ஒண்ணாத ஆற்றல் படைத்தவனாகிய பெருமான் தன்பால் அன்பு செலுத்தும் அடியார்கள் பால் கருணை கொண்டு மிகவும் எளியவனாக அவர்களை அணுகி அவர்களுக்கு காட்சி தருகின்றார். அவ்வாறு காட்சி தந்து அருள் புரியும் இறைவன் அத்தகைய அடியார்களின் மனதில் இருக்கும் வஞ்சகத்தை அறுத்தெறிந்து அவர்கள் ஒன்றிய மனத்துடன் தன்னை வழிபடும் வண்ணம் அவர்கள் மாற்றுகின்றான். இவ்வாறு இறைவன் புரிகின்ற கருணை செயலை உணர்ந்து உள்ளம் கசிந்து நாம் நமது ஆன்மாவை தூய்மைப்படுத்தி இறைவனை தொடர்ந்து வழிபட வேண்டும்.
நமது ஆன்மாவை எவ்வாறு தூய்மைப்படுத்துவது? யான் எனது எனப்படும் அகப்பற்று புறப்பற்று ஆகிய இரண்டையும் துறந்தவர்களாக உலகியல் பொருட்களின் மீது நாம் இந்நாள் வரை கொண்டுள்ள பாசங்களை அறுத்து எறிந்தவர்களாக காமம், குரோதம், மோகம், லோபம், மதம், மாச்சரியம் எனப்படும் ஆறு வகை குற்றங்களை களைந்தவர்களாக கொல்லாமை, இரக்கம், ஐம்பொறி அடக்கல், பொறுமை, தவம், வாய்மை, அன்பு, அறிவு ஆகிய எட்டு நற்குணங்கள் உடையவர்களாக நம்மை நாம் மாற்றிக்கொண்டு அவனது திருப்பாதங்களை பணிய வேண்டும். அவ்வாறு பணிந்தால் முக்தி உலகம் சென்று அடைய வேண்டும் என்ற நமது ஆசையை இறைவன் நிறைவேற்றி விரைவில் நம்மை முக்தி உலகுக்கு அழைத்து கொள்வான் என்பதே இந்த பாடல் நமக்கு உணர்த்தும் கருத்து. தொடர்ந்து அடுத்த பதிவினில் இந்த பதிகத்தின் எஞ்சிய பாடல்களை சிந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா.